SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வீடுகளை கொளுத்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் இல்லை, நாமல் தெரிவிப்பு. மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம், பிரதமர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தையிட்டி விவகாரத்தில் தூண்டப்படும் இனவாதம், அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். மின்சார கட்டணம் அதிகரிக்கும் அபாயம், அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். சொகுசு ஹோட்டலில் இரத்த கழிவறைகளுடன் மீட்கப்பட்ட சடலம். ஜேர்மன் வலதுசாரி கட்சியின் தலைவி இலங்கை பெண்ணுடன் உறவு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
வீட்டை கொளுத்தி அரகலய மூலம் ஆட்சியை பிடிக்கும் எண்ணம் எம்மிடம் இல்லை, ஜனநாயக வழியிலேயே எமது அரசியல் பயணம் தொடரும் என்று Srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், எம்மிடம் ஆயுதப்படை இல்லை, வீடுகளை கொளுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொன்று அரகலய மூலம் ஆட்சியை பிடிக்க மாட்டோம், ஜனநாயக வழியில் எமது பயணம் தொடரும். ஆளுங்கட்சியிலுள்ள 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் பயனில்லை என ஜனாதிபதி கரனினால் 2.5 வருடங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலுக்கு செல்ல முடியும். எம்மிடம் வேலை திட்டம் உள்ளது, தூர நோக்கு சிந்தனை உள்ளது, கடந்த காலங்களில் செயற்பட்ட அனுபவம் உள்ளது. எனவே ஜனநாயக வழியில் எந்நேரத்திலும் ஆட்சியை பொறுப்பேற்க தயார். எந்த கட்சியாக இருந்தாலும் இளைஞர்களை பொறுப்புடன் வழிநடத்த வேண்டும். புதிய இலங்கையை கட்டியெழுப்பும் வகையில் நாம் இளைஞர்களை வழிநடத்துவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களுக்கான பாடத்திட்டங்களில் உள்ளடக்கங்களில் மாற்றம் செய்வதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதன்படி தரம் 1 மற்றும் 6ஆம் தரத்துக்கான பாடத்திட்டங்களில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக பிரதமர் அறிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த வேலை திட்டத்தினை 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். அதே நேரம் ஏனைய தரங்களில் பயிலும் மாணவர்களுக்கான கல்வி சுமைகளை குறைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. பரீட்சை முறைமைகளிலும் எவ்வித மாற்றமும் ஏற்படாது. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கங்களில் மாத்திரம் மாற்றங்களை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். தற்போதைய பாடத்திட்ட உள்ளடங்கலானது 21ஆம் நூற்றாண்டுக்கு பொருத்தமானதாக அமைந்திருந்தாலும் சில விடயங்கள் தொடர்பில் ஆசிரியர்களுக்கான பயிற்சி போதுமானதாக இல்லை என்று தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரையை இடிப்பது இனவாதத்தை கட்டியெழுப்பும், ஆகவேதான் அதை இடிக்க வேண்டாம் என நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடன் தெரிவித்தேன் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மற்றும் சிங்கள மக்கள் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்றே விரும்புகின்றேன். எந்த ஒரு கோவில் மற்றும் விகாரை இடிக்கப்பட்டாலும் அது கலவரத்தை தூண்டக்கூடிய விடயமாக மாறும். சிலர் அதை உடைத்தெறிய வேண்டும் என தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தற்போதைய வறண்ட வானிலை நிலைமைகள் நீடித்தால் மின்சார கட்டணம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட பொறியியலாளர்களின் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களை 20% குறைத்துள்ளோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் அதிகரிக்க வாய்ப்பும் உள்ளது. மின்சார சபை எப்போது 140 மில்லியன் ரூபாய் லாபம் என்று கூறுகிறது. எப்போதும் இந்த பொய்யை சொல்கிறார்கள். மின்சார சபைக்கு லாபம் இல்லை. ஒவ்வொரு காலாண்டிலும் விலை மாறும்போது ஒரு மீதி வருகிறது. முந்தைய 6 மாதங்களில் மீதியை அடுத்த 6 மாதங்களுக்கு எடுத்துக்கொள்கிறோம். அதன் மூலம்தான் ஒரு முறிவின்றி மின்சாரம் வழங்கப்படுகிறது. அதன் மூலம்தான் ஒரு முன்னறிவிப்பின்றி இது செய்யப்படுகிறது. இந்த முன்னறிவிப்பு செல்லும் போது மீதமுள்ள தொகை செலவுகள் செய்த ஆண்டுகளை பின்னே எடுக்கின்றோம். இதனால் ஆண்டு முடிவில் லாபம் எதுவும் மீதியாக இருப்பதில்லை. கடந்த ஆண்டு 140 மில்லியன் இருந்தது. அது செலவுகளில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதில் 46 மில்லியன் மட்டுமே மீதியாக இதற்கு வந்துள்ளது. இந்த 46 மில்லியன்களில் இதை சேர்த்தால் இந்த 6 மாதங்களில் 42 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகிறது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கொழும்பு கம்பனி தெருவில் உள்ள சொகுசு ஹோட்டல் ஒன்றிலிருந்து இரத்த கரையுடன் சீனா நாட்டவர் ஒருவர் சடலமாக காணப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். சீனா நாட்டவர் உயிரிழந்தமைக்கான காரணம் வெளியாகவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உலகச் செய்திகள்.
ஜெர்மனியின் தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் இரண்டாவது அதிக வாக்குகளை பெற்றுள்ள கட்சியின் தலைவரான பெண்மணியின் ஒரு பாலின உறவு குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் பிறந்து சுவிட்சர்லாந்தில் தத்தெடுக்கப்பட்ட பெண்ணிற்கும் அதிதீவிர வலதுசாரி கட்சியின் தலைவி அலெக்ஸ் வெய்டர் இருவருக்கும் இடையில் ஒரு பாலின உறவு உலகில் கவனத்தை மீண்டும் ஈர்த்துள்ளது. இதுகுறித்து சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளதாவது, ஜெர்மனியில் தேர்தல்கள் இடம்பெற்றுள்ளன. தேர்தல்கள் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சி வெற்றி பெற்றுள்ளது. அதிதீவிர வலதுசாரி கட்சி கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு அடுத்ததாக அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. தீவிர வலதுசாரி கட்சியான ஜெர்மனிக்கான மாற்றீட்டு கட்சி வெற்றி பெற்றிருந்தால், அதன் தலைவர் அலெக்ஸ் வெயிட் வெற்றி பெற்றிருந்தால் அவர் ஜெர்மனியின் முதலாவது லெஸ்பியன் சான்சலராக இருப்பார். ஆண் பெண் உறவை அடிப்படையாக கொண்ட குடும்ப அமைப்பிற்கு முக்கியத்துவம் வழங்கும் பாரம்பரிய குடும்ப அமைப்பிற்காக குரல் கொடுக்கும் கட்சியின் தலைவர் ஒரு லெஸ்பியன். வெஸ்டர் 2009 முதல் சாரா போன்சாட் என்பவருடன் உறவில் இருந்துள்ளார். சாரா பெசாட் இலங்கையில் பிறந்து சுவிட்சர்லாந்து சேர்ந்தவர்களால் தத்தெடுக்கப்பட்டவர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வீடுகளை கொளுத்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் இல்லை, நாமல் தெரிவிப்பு. மாணவர்களுக்கான பாடத்திட்டத்தில் ஏற்படவுள்ள மாற்றம் பிரதமர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தையிட்டி விவகாரத்தில் தூண்டப்படும் இனவாதம் அர்ச்சுனா எம்பி பகிரங்கம். மின்சார கட்டணம் அதிகரிக்கும் அபாயம் அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். சொகுசு ஹோட்டலில் இரத்த கழிவறையுடன் மீட்கப்பட்ட சடலம். ஜேர்மன் வலதுசாரி கட்சியின் தலைவி இலங்கை பெண்ணுடன் உறவு.